மாதா பிதா குரு தெய்வம். மாதா என் அம்மா கிட்டேருந்து எனக்கு கிடைச்ச தூய்மையான அன்பு, என் அப்பா கிட்டேருந்து எனக்கு கிடைச்ச உரிமையான அக்கறை, என் ஆசிரியர் படிப்பு மூலியமா எனக்கு கதவு திறந்து வச்ச உலகம், இவங்க 3 பேரையும் எனக்கு தந்த அந்த கடவுள். நான் இந்த வயதுல எவ்வளோ மகிழ்ச்சியை சுவைச்சிருக்கேன்றதை அனுபவிச்சதுனாலதான் இந்த தலைப்பை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். ஒரு பொண்ணு, சின்ன பொண்ணு, ஒரு 18 வயசு வச்சுங்களேன், ஒன் சைடு ரோஸ் வச்சுக்கின்னு ஹை ஹீல்ஸ் போட்டுக்கின்னு சும்மா ஜக்கு ஜக்குன்னு நடந்து போகும்போது அதுல இருக்கிற துள்ளல் இருக்குதே, அதுல இருக்கிற அழகு இருக்குதே, அதுல இருக்கிற இளமை இருக்குதே, அதுதான் திருமணத்துக்கு முன்னாடி இருக்கிற மகிழ்ச்சியான வாழ்க்கை. திருமணத்துக்கு அப்புறம் இருக்கிற வாழ்க்கை எப்படி தெரியுமா? தலையில வச்சுக்கிற மல்லிகை பூ மாதிரி சீக்கிரமாவும் காயாது, நூல்லையும் நிக்காது, சடையை விட நீட்டா தொங்கி இருக்கும். திருமணத்துக்கு முன்னாடி இருக்கிற வாழ்க்கை மகிழ்ச்சியானதா, திருமணத்துக்கு அப்புறம் இருக்கிற வாழ்க்கை மகிழ்ச்சியானதான்னு கேட்டு பாருங்க. உங்க மனசாட்சியே சொல்லும், திருமணத்துக்கு முன்னாடி இருக்கிற வாழ்க்கை தான் மகிழ்ச்சியானதுன்னு.
இந்த உலகத்துல அவதாரங்கள் 10, நவகிரகங்கள் 9, திசைகள் 8, வானவில்லின் வண்ணங்கள் 7, சுவைகள் 6, பூதங்கள் 5, வேதங்கள் 4, காலங்கள் 3, துருவங்கள் 2. ஆனா வாழ்க்கை மட்டும் ஒன்னே ஒண்ணுதாங்க மேடம். அந்த வாழ்க்கைய வச்சுட்டு நாங்க படுற பாடு இருக்கு, நாங்க படுற வேதனைகள் இருக்கு, அந்த போராட்டத்தை பத்தி தான் மேடம் நான் பேச வந்திருக்கேன். மேடம், 1993 ஜூன் 7 திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி பக்கத்துல இருக்கிற நெசல்ன்ற ஒரு கிராமத்துல ஒரு கொடூர சம்பவம் நடந்தது. என்ன தெரியுங்களா? ஒரு 5 வயசு பிஞ்சு குழந்தை, அந்த குழந்தையோட அப்பாவும் மாமாவும் சேர்ந்து கதற கதற துடிக்க துடிக்க இழுத்துட்டு போய் பள்ளிக்கூடத்துல சேர்த்து விட்டாங்க மேடம். அந்த குழந்தை யாருன்னா, சுமார் சம்பவம் நடந்த 20 வருஷத்துக்கு முன்னாடி அந்த இடத்துல குழந்தையா இருந்தது இந்த குழந்தை தாங்க மேடம். அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் என் வாழ்க்கையில போராட்டம் தாங்க மேடம். எனக்கு சுட்டு போட்டாலும் படிப்பே வராது. 1 ஹவருக்கு 50 நிமிஷம் வாத்தியாருங்க என்ன கேள்வி கேட்டே சாகடிக்கிறாங்க மேடம். அது என்னவோ தெரியல, வகுப்புல எந்த பிள்ளைய கேள்வி கேட்டா பதில் சொல்லாதோ அந்த பிள்ளையா குறிப்பாத்து அடிச்சிட்டு இருக்காங்க மேடம்.